அனைவருக்கும் வணக்கம். பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற தலைப்புல நமக்கு இருக்கக்கூடிய பண்டிகைகளின் சிறப்புகளை ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் அந்த சிறப்புகளை கேட்டு தெரிந்து கொண்டு வருகிறோம். ஆஹ் இப்ப வரப்போற ஒரு பண்டிகையை பத்தி ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம், வாருங்கள். சார் வணக்கம் சார். ஆஹ் சார், இப்போ இன்னும் சில நாட்கள்ல ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வருதுங்க சார். இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை ரெண்டும் ஒரே நாள்ல கொண்டாடப்படுகிறது. ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் ஒன்றா, என்ன விளக்கங்கள், எதனால அந்த ரெண்டு பேர் இருக்கு, நம்ம அதை எப்படி வழிபாடுகள் செய்யணும், அதோட சாஸ்திர விளக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
ஆயுத பூஜைங்கிறது வேற, சரஸ்வதி பூஜைங்கிறது வேற. அதாவது விஸ்வகர்மா இருக்கார் இல்லையா, விஸ்வகர்மா வந்து தேவர்களுக்கெல்லாம் தச்சன், தேவர்களுக்கு தச்சன் போட்டுப்பாங்க. விஸ்வகர்மாவோட பொண்ணு தான் சமுங்கை அப்படின்னு ஒருத்தி. சமுங்கை யாருன்னா சூரியனோட மனைவி, முதல் மனைவி. அது சூரியனோட இருக்கும்போது வெப்பம் தாங்க முடியல. ஆரம்ப காலத்துல சூரியனுக்கு வெப்பம் ஜாஸ்தியா இருக்கும் இப்போ இருக்கிறத விட. ரொம்ப வெப்பமா இருக்குப்பா, என்னால் அவர்கிட்ட இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ஓடி வந்துடுவா. அப்பாட்ட வந்து அப்பா வீட்டுக்கு வந்துடுவா. சூரியன் வந்து மனைவி காணாமல் தேடி வரும்போது பார்த்தா இங்கே இருப்பா, அப்பா வீட்டில் இருப்பா. விஸ்வகர்மாட்டில் வந்தால் விஸ்வகர்மாட்ட விஸ்வகர்மா சொன்னார், உங்களுக்கு வந்து ரொம்ப சூடு ஜாஸ்தியாக இருக்குது, உங்கள் சூடை குறைக்கணும், நான் குறைக்கிறேன், குறைச்சா தான் வருவான்னு சொன்னோன்னா அந்த சூரியன் கூட அப்படி தானே இருக்கும். இந்த நாக்கும்பாங்க, ஏழு நாக்கும்பாங்க. அந்த இந்த கூர்மையெல்லாம் கட் பண்ணார். இதில் கொடுத்து கூர்மையில சாணக்கல் வச்சு தீட்டினார். தீட்டிக்கு தீட்டி அந்த கூர்மையெல்லாம் குறைச்சார். குறைச்சோடனே சூரியனோட வெப்பம் குறைஞ்சது. அப்புறம் தான் போனான். இந்த சூரியனோட அந்த வெப்பத்தை தீட்டினார் இல்லையா, சாணக்கலை வச்சு தீட்டும் போது எல்லாமே கீழே விழுந்தது இல்லையா, சிதறி போச்சு இல்லையா, அதுல இருந்து சில ஆயுதங்கள்லாம் பண்ணாராம். அது பரசு, பாசம், அங்குஷம் அப்படின்னு பேர். இந்த மூணையும் செஞ்சு விநாயகர் கொடுத்தாராம். விநாயகர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். விநாயகரோட அருள் வந்து அவருக்கு விஸ்வகர்மாவுக்கு உண்டு. அதே மாதிரி விநாயகருக்கு கல்யாணம் நடக்கும்போது கூட சிவன் வந்து விஸ்வகர்மா கூப்பிட்டு ஒரு பெரிய மரகத மண்டபம் ஒன்று ரெடி பண்ணி கொடு அப்படின்னாராம் கல்யாணத்துக்கு. அதை அவர் தான் பண்ணி கொடுத்தாரு.
ஓகே.
அப்போ தேவர்கள்லாம் வந்து சிவலிங்க பூஜையெல்லாம் பண்ணும்போது அந்த தேவர்களுக்கு வந்து சிவலிங்கம்லாம் செஞ்சு கொடுக்கறது தான், இவர் தான் சிவலிங்கம் செஞ்சு கொடுப்பார். அதே மாதிரி நம்ம கிருஷ்ண பகவான் வந்து தோ அவருடைய இதில் துவாபர யுகத்தில் வந்து துவாரகால வந்து எனக்கு ஒரு கடலில் வந்து ஒரு பெரிய பட்டணம் அமைச்சு கொடுன்னு சொன்னாராம், பெரிய நகரம். அவர் தான் கட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்திரன் வந்து பாண்டவர்களுக்காக இந்திரபிரஸ்தம் கட்டி கொடுன்னு அவன் இந்திரபிரஸ்தா அவர் தான் கட்டி கொடுத்தாரு.
ஓகே.
அவர் வந்து நல்ல கட்டிட கலைஞன் கூட, அது மாதிரி ஆயுதங்களும் நல்லா செய்வார், நல்ல சிற்பியும் கூட அவர் விஸ்வகர்மா.
இந்த விஸ்வகர்மாவோட பையன் தான் யாரு? மயன்.
ஓகே.
இந்த மயன் யாருன்னா மணிடி சாஸ்திரம்.
ம்.
இந்த மணிடி சாஸ்திரம் ஆரம்ப காலத்தில் ஒரு புக்கு உண்டு. அந்த புக்கு வந்து அவர் எழுதுனது தான்.
ஓகே.
அது மொத்தமே முப்பத்தாறு பாட்டு தான் அதில் இருக்கும்.
சரி.
இந்த முப்பத்தாறு பாட்டில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த நாலு மூலையை பற்றி இருக்கும்.
ம்.
இந்த தச்சு முழம் அப்படிம்பாங்க, தச்சு முழம், புலிக்கணக்கும்பாங்க. அந்த புலிக்கணக்கு இவ்வளோ தான் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது.
ஓகே.
இப்போ வந்து மணிடி சாஸ்திரத்தில் என்னென்னவோ வந்துச்சு. மணிடி சாஸ்திரத்தை அதெல்லாம் சொல்லப்படாத விஷயங்கள், மயன் சொல்லப்படாத விஷயங்களை இவங்களாவ வந்து இடைச்சர்கள் மாதிரி சேர்த்து விட்டாங்க.
நிறைய இருக்கு. ஆ.
ஏசி இது நம்ம கம்ப்யூட்டர் அங்கே வை, லேப்டாப் அங்கே வை, ஃப்ரிட்ஜ் அங்கே வை, டிவி இங்கே வைன்னு.
ஆ.
அந்த காலத்தில் ஏதோ மயன் எழுதும் போது எது டிவி கிடையாது, ஃப்ரிட்ஜு கிடையாது,
மின்சாதன பொருட்கள்.
ஆமாம் ஆமாம், மயன் எழுத சாஸ்திரத்தில் ஒன்றும் கிடையாது. அந்த மயனோட மகன் தான் மண்டோதரி.
ஓகே.
இந்த மண்டோதரி யாரு தெரியுமா? ராவணனோட மனைவி.
ம்.
மயன் வந்து மயனோட மருமகன் தான் ராவணன்.
ம்.
அந்த ராவணன் வந்து அசுரங்களுக்கு தச்சர்.
ம்.
அப்பா தேவனுக்கு தச்சர், இருந்த அசுரங்களுக்கு தச்சர்.
ம்.
இந்த இப்படிப்பட்ட விஸ்வகர்மா வந்து ஒரு சாபத்தால் என்ன பண்றாரு, கங்கை நதிக்கரையில வந்து பிறக்கிறாரு.
ம்.
கங்கை நதிக்கரையில வந்து பிறந்து ஒரு ஒரு பெண்ணோட பன்னெண்டு வருஷம் கூடியிருக்கிறார். கூடியிருந்த ஒரு ஒன்பது பிள்ளைங்களை பெற்றெடுக்கிறார்.
ம்.
இந்த ஒன்பது பேரும் ஒன்பது விஸ்வகர்மாக்கள், ஒன்பது விதமான தொழில் பண்ணக்கூடியவங்க.
ம்.
கொல்லர், பொற்கொல்லர், தச்சர், தச்சர்னா மர வேலை செய்கிறாங்களே அந்த தச்சர், குயவர், கண்ணார்,
ம். ம். ம்.
அப்புறம் வந்து சிற்பி, சிற்பம் செதுக்கிறாங்க அந்த சிற்பி, இந்த கல் வேலையெல்லாம் செய்கிறவங்க, இந்த அப்புறம் வந்து உலோக பாண்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செய்கிறவங்க, பானைகள்லாம் செய்கிறவங்க, அப்புறம் வந்து பூ முடிக்கிறவங்க, பூ மாலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து அந்த சிற்பம் வரைகிறாங்கல்ல அவங்களும் அவங்க, இப்போ சங்கருப்பூன் அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
சங்குன்னு சங்கு, இந்த கடலில் இருக்கிற சங்கெல்லாம் எடுத்து அதில் இருக்க சதையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வைக்கிறாங்க இல்லையா, சங்குங்கிறது ஒரு எலும்பு தானே விற்கிறவங்க, அதனால சங்கரப்பூன்.
ம். ம்.
நக்கீரர் இருக்கார்ல, திருமுருகாற்றுப்படை பாண்டார் நக்கீரர், அவர் அந்த குலம் தான்.
ம். ஆமாம் சார். ஓகே. ஓ சரிங்க சார்.
அவர் மதுரையில் வந்து சிவபெருமான்றவர் அறிக்கை பண்ணும்போது, வாதம் நடக்கும்போது அவர் கூட குத்தி காட்டுவார்.
ஆ.
சங்கை கீறு கீன்று இருக்கும் நக்கீரனோ என் பாட்டை ஒரு சொல்லத்தக்கவன் அப்படின்னு.
ஓகே.
அவர் உடனே அவருக்கு கோவம் வந்தது. சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம் அப்படின்னார்.
ஓகே.
எனக்காக வந்து சங்கர், நாங்கள் சங்க அறுத்து அது அதை வச்சு சாப்பிட்டு பொழைக்கிறேன், உனக்கு ஒன்றும் கிடையாது, பிச்சை எடுத்துங்கிற அப்படின்னு சொல்லி அவரும் பேசுவார்.
ம். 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 ஓகே.
அதுதான் கோவம் வந்தோடனே எரிக்க போயிடுவார்.
ஓ சரி.
அந்த சங்கம் இருக்கிறது அது ஒரு விஸ்வகர்மா. அதாவது இந்த ஒன்பது நான் சொன்ன ஒன்பது பேரும் ஒன்பது விதமான தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மாக்கள்.
ஓகே. ஓகே.
விஸ்வகர்மாங்கிறது ஒருத்தர்கள் ஒன்பது விதமான தொழில் பண்ணாங்க.
ஓகே சார்.
முக்கியமான தொழில் பூரா அவங்க தான் பண்றாங்க. இது எல்லாமே நுட்பமான வேலைகள், இது எல்லாரும் பண்ண முடியாது.
ம்.
இந்த வேலைகளை எல்லாரும் பண்ண நுட்பமான வேலைகள், ஸ்கில்டு நுட்பமான வேலைகள் அத்தனையுமே அவங்க இதில் வந்துடுது.
பண்ண முடியாது. ஸ்கில்டு ஸ்கில்
அவங்க எல்லாரும் விஸ்வகர்மாக்கள் தான்.
ம்.
அந்த அத்தனை பேருமே அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு அவங்க ஆயுதங்களெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுத்து விஸ்வகர்மாவை வணங்குவாங்க எல்லாரும்.
ம். ம். ம்.
விஸ்வகர்மாவை வணங்கக்கூடிய நாள் தான் ஆயுத பூஜை.
ம். அது
அன்றைக்கி தான் சரஸ்வதி பூஜை வருது.
ம்
சரஸ்வதி பூஜை எப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த நவராத்திரியில் முதல் மூணு நாள் சக்தி பார்வதிக்குரியது, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மிக்குரியது, அடுத்த மூணு நாள் கடைசி மூணு நாள் வந்து சரஸ்வதிக்குரியது.
ம் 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 சரஸ்வதி குரு.
ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா சப்தமி தேதி அன்னைக்கு மூலம்னு போட்டிருக்கோம்.
ம்
மூலம் வந்து சரஸ்வதியோட ஜென்ம நட்சத்திரம்.
ஓகே.
மூலம்னு எல்லாரும் பயப்படுவாங்க இல்லையா?
ம்
ஆனால் அந்த அம்மா பிறந்தது சரஸ்வதிக்கே மூலம்தான்.
ம்
மூலம் அன்னைக்கு சரஸ்வதி ஆவாகனம்னு போட்டிருக்கோம்.
ஓகே.
சரஸ்வதியை வாவான்னு கூப்பிடுறது, அது ஆவாகனம்.
ஆமாம். ஓகே.
இந்த மூல நட்சத்திரத்து அன்னைக்கு நவராத்திரி ஒம்பது நாளும் கொலு வைக்க முடியாதுங்க, அந்த கடைசி மூணு நாளாவது வைக்கலாம்.
ம்
அந்த சப்தமி, அஷ்டமி, நவமி. அது நவம் அஷ்டமி வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
அஷ்டமி அன்னைக்கு தான் பத்திரகாளி தோன்றிய நாள். தட்சணை அளிக்கிறதுக்காக பத்திரகாளி தோன்றிய நாள் அன்னைக்கு.
ம்
அன்னைக்கு ஒரு நாள் வர வந்தால் நவராத்திரி வந்தால் இருந்தால் கூட போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே.
ரொம்ப இப்போ இந்த நவராத்திரி வந்து எப்படின்னா முதல் நாள் வந்து எங்கே ஆரம்பிக்கும்? அஸ்தத்தில் ஆரம்பிக்கும். அஸ்தம் பிரதம அன்னைக்கு அஸ்தம் வரும்.
ம்
அஸ்தத்தில் ஆரம்பித்து உத்திராடத்தில் முடியும்.
ஓகே.
இதான் ஒம்பது நாள்.
ஓ
பத்தாவது நாள் தசமி அன்னைக்கு திருவோணம் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக இருக்கும்.
நான் சொன்னது
சரிங்க சார்.
ஒம்பது நாள் விரதம் இருக்க முடியாதுங்க. அந்த கடைசி மூணு நாள் இருக்கலாம். மூணு நாள் கொலு வைக்கலாம். அந்த அஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கணும்.
ஓகே.
பெண்களை கூப்பிட்டு வச்சு பாட சொல்லணும்.
ம்
பெண்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பாட சொன்னால் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாளும் ஒரு ராகம் பாடணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஓ சரிங்க சார்.
முதல் நாள் வந்து தோடி ராகம், தோடி.
ம் ம் ஓகே.
ரெண்டாவது நாள் கல்யாண ராகம். மூணாவது நாள் காம்போதி ராகம்.
ஓகே.
காம்போதி ராகம் சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓ சரிங்க சார்.
ராவணன் வந்து சாம விதத்தை இதில் தான் போடுவோம், காம்போதி ராகத்தில் தான் போடுவோம்.
ஓ சரிங்க சார்.
நாலாவது நாள் பைரவி ராகம். அஞ்சாவது ராகம் வந்து அஞ்சாவது நாள் வந்து பந்துவராளி ராகம் ஒரு ராகம்.
ஓகே.
ஆறாவது நாள் வந்து நீலாம்பரி.
ஓகே.
ஏழாவது நாள் வந்து பிலகரின்னு ஒரு ராகம் இருக்குது, பிலகரி.
ஓ ஓகே.
எட்டாவது நாள் புன்னகவராளி.
ஓகே.
பத்தாவது நாள் ஒன்பதாவது நாள் வந்து வசந்தா.
ஓகே.
இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ராகம் பாடணும்னு இருக்கு.
ஓகே.
இது வந்து சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூ பூஜை நடக்கிற மூணு நாள், கடைசி மூணு நாள் இருக்கு இல்லையா?
ம்
இந்த மூணு நாள் பிள்ளைங்க வந்து புஸ்தகத்தெல்லாம் பூஜை அறையில் வச்சுட்டு எடுக்கக்கூடாதான்.
ம்
அன்றைக்கி மூணு நாளைக்கு புஸ்தகத்தை எடுக்காம படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நம்ம வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணுறோம்.
ஆமாம் சார்.
சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மட்டும் தான் புஸ்தகத்தை வச்சு படிக்காமல் இருக்கிறோம். ஆனால் அதில் வந்து என்ன பண்ணால் மூணு நாள் சொல்லியிருக்காங்க.
ம்
மூணு நாளும் சரஸ்வதிக்குரிய நாள், மூணு நாளுமே புஸ்தகத்தை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் உங்களை வணங்கணும், வழிபாடு.
இதுதான் சரஸ்வதி பூஜை.
Okay sir.
Saraswati பூஜைங்கிறது நவராத்திரியோட ஒரு பாட்டு.
பாட் அங்கம்.
வருஷத்துக்கு நாலு நவராத்திரி வரும்.
ம்
இப்போ நமக்கு இந்த அக்டோபரில் வர நவராத்திரி வந்து சாரதா நவராத்திரிமா.
ம்
அதே மாதிரி வசந்த நவராத்திரி ஒன்று வரும்.
ஓகேங்க சார்.
வசந்த நவராத்திரி எப்போ வரும்னா பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் வரும்.
ஓகே.
பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாளுங்கிறது தெலுங்கு வருஷம் வருது இல்லையா, அன்றைக்கி வரும்.
ஆமாங்க. ஆ
அப்புறம் தை அமாவாசைக்கு அப்புறம் ஒன்று, அப்புறம் ஆடி அமாவாசைக்கு அப்புறம் ஒன்று, அது வந்து ஆஷாட நவராத்திரி.
ம்.
இதெல்லாம் நமக்கு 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 சவுத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இதுதான் இந்த அக்டோபர் இந்த மாதம் தான்.
ஓகே. சரிங்க சார்.
வடநாட்டிலலாம் வசந்த நவராத்திரி கொண்டாடும்.
ஓ சரிங்க சார். ரொம்ப பல விஷயங்கள் பிரமிப்பாக இருந்தது சார் கேட்கும்போது. இந்த ராகம்லாம் நீங்கள் சொல்லும்போது எவ்வளோ விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது. நாங்கள் இன்னும் நிறைய சந்தேகத்தோடு உங்களை சந்தேகம் ப்ளஸ் இந்த மாதிரி கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் உங்களோட சேர்ந்து தெரிஞ்சுக்கும் போது எங்களுக்கும் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது சார். நிறைய விஷயங்கள் நாங்களும் தெரிஞ்சுப்போம் சார். இனி வரப்போகிறவங்களுக்கும் அது ஒரு பெரிய, ஏன்னா இந்த காலத்தில் பண்டிகை அப்படிங்கும்போது ஒரு ஒரு விழாவோட செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கோ தவிர சாஸ்திர ரீதியாக நம்ம எதுக்காக அதை கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமையே போயிடுச்சு சார். அது உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுல ஆ சரஸ்வதி பூஜைங்கிறது
அதான் ஆயுத பூஜைங்கிறது வேறு, சரஸ்வதி பூஜை வேறு. ஆயுத பூஜை வந்து விஸ்வகர்மாவுக்காக பண்ணுறது, சரஸ்வதி பூஜை வந்து இந்த நவராத்திரியில் ஒரு பார்ட், அவ்வளோதான்.
கரெக்ட். ஓகே சார், ஓகே, நன்றி சார். மற்றும் ஒரு பண்டிகை கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.
ம்.